வாங்க பயணிக்கலாம் ஞான சண்முகா தேவியோடு. இது ரமலான் மாதம். இஸ்லாமியர்களுக்கு மிகவும் புனிதமான மாதம். ஐந்து முக்கிய கடமைகள் அவர்களுக்கு உண்டு. ஒன்று, அல்லாஹுவின் மீது முழு நம்பிக்கை வைப்பது. இரண்டாவது தொழுகை. மூன்றாவது நோன்பு. நான்காவது ஜகாத். அதாவது நம் தேவைகளுக்கு அதிகமாக சம்பாதிக்கிறோம் என்றால் அதில் இருந்து குறிப்பிட்ட பகுதியை ஏழைகளின் நலனுக்காக தருவது. நிறைவான கடமை புனிதமான ஹஜ் யாத்திரை மேற்கொள்வது. இதில் முதல் நான்கு கடமைகளை நாம் மனக்கட்டுப்பாடுடன் இறை சிந்தனையோடு சிரத்தை எடுத்து செய்ய வேண்டும். ஐந்தாவது கடமையான ஹஜ் யாத்திரை என்பது இறையருளால் தானாக கைகூடும். இந்த ரமலான் மாதத்தில் ஒவ்வொருவரும் நோன்பை கடுமையாக மேற்கொள்கிறார்கள். புனிதத்திற்கு புனிதம் சேர்க்கும் ஒரு அற்புதமான நாட்கள் தான் இந்த கடைசி பத்து நாட்கள் நோன்பு. அல்லாஹுவின் முன் அனைவரும் சமம்தான். இருந்தாலும் சிலரைத்தான் தன் தூதர்களாக அவர் நியமிக்கிறார். அப்படிப்பட்ட நிலையை அடைய நபிகள் நாயகம் தன் உடலையும் உள்ளத்தையும் தூய்மையாக்கி கடுமையான நோன்புகள் நோற்றார். இருபத்தி ஏழு நாட்கள் நோன்பிற்கு பிறகுதான் ஹிரா மலை குகையில் முதல் முதலில் நபிகள் நாயகம் அவர்கள் இறை செய்தியை பெற்றார் என்பார்கள். அந்த அளவிற்கு இந்த நோன்பு காலம் மிகவும் புனிதமானது. இந்த நோன்பு காலத்தில் கடைசி பத்து நாளில் வரக்கூடிய லைலதுல் கத்ரு இரவு என்பது மிகவும் முக்கியமானது. ஒற்றைப்படை எண்ணில் வரக்கூடியது. அதாவது இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது ஆகிய நாட்களில் எப்பொழுது வேண்டுமானாலும் லைலதுல் கத்ரு இரவு அமையலாம். ஆதலால் தான் இந்த இரவுகளில் நற்சிந்தனைகளோடும் இறை உணர்வோடும் ஒவ்வொரு இஸ்லாமியரும் கடைபிடிக்கிறார்கள். இது ஒரு உன்னதமான பொழுது. இதில் பெரும்பாலான நபர்கள் இருபத்தி ஏழாம் கிழமையைத்தான் மிகவும் சிறப்பாக கடைபிடிப்பார்கள். எவர் நம்பிக்கையுடனும் நன்மையை எதிர்பார்த்தவருமாக லைலத்துல் கத்ரு இரவில் நின்று வணங்குகிறாரோ அவரது முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்கிறார்கள். ஆதலால் தான் இந்த இரவு மிகவும் முக்கியமானது. புனிதமான இந்த இரவில் இறை சிந்தனைகளை வளர்த்து இறைவனுடன் நெருங்கும் பாக்கியத்தை பெறுவோம். அதேபோல் பொதுவாகவே வெள்ளிக்கிழமை என்பது இஸ்லாமியர்களுக்கு மிகவும் முக்கியமான கிழமை. ரமலான் மாதம் வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை ஜமாத்துல் விதா என்று கூறுவார்கள். அதாவது விடை பெறும் வெள்ளிக்கிழமை என்று பொருள். இந்த நன்னாளில் அனைவரும் ஒன்றாக கூடி குர்ஆன் வாசிப்பதை பழக்கப்படுத்துகிறார்கள். இதன் மூலம் இறைவனின் அருமைகளை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ளலாம். இறைவனின் கருணை உள்ளத்தை புரிந்து கொண்டால் நமக்கும் கருணை உள்ளம் கிடைத்துவிடும். அந்த உள்ளம் பல நல்ல காரியங்களை செயல்படுத்தும். அதற்காகத்தான் ஜமாத்துல் விதா கடைபிடிக்கப்படுகிறது. ரமலான் மாதத்தின் உன்னதங்களை புரிந்து கொண்டு செயல்படுவோம். நாளை வேறு ஒரு பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன் நண்பர்களே.